பல மாவட்டங்கள்ல ரொம்பவே தீவிரமான மழை பொழிவுங்கிறது தென்மேற்கு பருவமழையில கிடைச்சிக்கிட்டு இருக்குங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, எங்கெங்க மழையெல்லாம் ஒண்ணுமே காணுமே, சரியான மழை வரும் நாங்க எதிர்பார்த்தோம், ஆனா பெருசா எங்களுக்கு எதுவும் மழையவே இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லி நிறைய மாவட்டங்களை கேட்டிருந்தீங்க. ஆனா சில மாவட்டத்திலேருந்து நம்ம தொடர்ந்து கமெண்ட்ஸ்ல பார்த்திருந்தோம், நீலகிரி, கோவையில எந்த அளவிற்கு மழை வந்து பதிவாச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆகவே கடந்த சில நாட்களாக மழை பற்றாக்குறையாக இருந்த பகுதிகள் கூட இனி வரும் நாட்களில் மீண்டுமாக நமக்கு மழை பெய்ய தொடங்கிரும். ஜூலை முதல் வாரங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. தமிழ்நாடு முழுவதுமாக பரவலாக மழை இருக்கு. ஜூன் முப்பது மற்றும் ஜூலை முதல் வாரங்கள்ல கணிசமாக நமக்கு மழை பொழிவுகள் பகுதியாக பரவலாக நமக்கு அதிகமாக பதிவாகக்கூடும். நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களில் தினந்தோறும் கனமழை எதிர்பாருங்க. அதிலும் எந்த பகுதிங்கிறது ஏற்கனவே நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். தேவாலா, பந்தலூர், அவலாஞ்சி, உதகமண்டலம் இந்த இடங்கள் தான் நமக்கு நல்ல ஒரு தீவிரமான மழை கிடைக்கும். அதுக்கப்புறம் கோயம்புத்தூர்லேயும் சின்ன கல்லார், சோலையாறு, வால்பாறை போன்ற பகுதிகளிலும் கடும் கனமழை எச்சரிக்கை. திண்டுக்கல் எடுத்துக்கிட்டோம்னா கொடைக்கானல் பகுதிகளில் மிக தீவிரமான மழை இருக்கும். அதுக்கப்புறமா தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களிலும் அவ்வப்போது விட்டு விட்டு மிதமானது முதல் கனமழையாகவும், கன்னியாகுமரி மாவட்டங்களில் பெரும்பாலும் வானம் மேகமூட்டமாக இருக்கும். அதிக மழை வருமா அப்படின்னா ஒரு மிதமானதுலேருந்து கனமழை மட்டும் கன்னியாகுமரியில் எதிர்பாருங்க. சில இடங்கள்ல மிதமான மழை பெய்யும், சில இடங்கள்ல கனமழையாக இருக்கும். தென் மாவட்ட பகுதிகளில் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள், அதுக்கப்புறம் சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட இடங்கள்லாம் அநேக நேரங்கள் வானம் மேகமூட்டமாகவே இருக்கும். ஏதாச்சும் சில இடங்கள்ல மட்டும்தான் நாலுமுக்கு, ஊத்து பகுதிகள், அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி போன்ற திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த இடங்கள்ல மட்டும் ஏதேனும் சில இடங்கள்ல லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு தொடர்ச்சியான மழை பொழிவுங்கிறது தென் மாவட்ட பகுதிகளுக்கும் நமக்கு வந்து எதிர்பார்க்க முடியும். ஏன்னா நமக்கு பருவமழையினுடைய தீவிரம் அப்படிங்கிற நாளுக்கு நாள் தீவிரமாகிட்டே தான் இருக்கு. கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா பகுதிகளில் ரெட் அலர்ட்லாம் கொடுத்திருக்கிறாங்க. நிறைய இடங்கள்ல நமக்கு அதிக கனமழைங்கிறது அந்த மூன்று மாநிலங்களிலும் பதிவாகிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக நமக்கு மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவும் நமக்கு வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா அவ்வளவு மழைங்க, முப்பதுல இருந்து நாற்பது சென்டிமீட்டர் மழை பொழிவு கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கு கர்நாடகாவில். அதிலும் கடலோர மாவட்டங்கள், கர்நாடகா கடலோர பகுதிகளில் ரொம்ப ரொம்ப கடுமையான மழை பொழிவு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அடுத்தபடியாக மகாராஷ்டிரா மாநிலங்களிலும் மிக மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறதும் பதிவாகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் அந்த அளவிற்கு மழை வரல அப்படின்னாலுமே கூட ஒரு மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர மற்றும் டெல்டா பகுதிகளுக்கும் லேசானது முதல் மிதமான மழையாக தொடர்ந்து நீடிக்கும். அடுத்து வரக்கூடிய நாட்கள் ஜூலை முதல் வாரங்களில் கணிசமாக நமக்கு மழை அதிகரித்து ஒரு மூன்றிலிருந்து நான்கு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கடலோர மாவட்டங்களில் அவ்வப்போது எதிர்பார்க்க முடியும். நாள் முழுவதும் கனமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இல்லை அப்படின்னாலுமே கூட அவ்வப்போது நமக்கு சில நேரங்கள் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவும் உறுதியாக காத்திருக்கு நண்பர்களே. நீங்க மறக்காம எல்லாருமே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. புயல் சின்னங்கள் தமிழ்நாட்டில் தற்போதைக்கு கிடையாது. காற்றழுத்த தாழ்வு பகு தாழ்வு பகுதியும் இப்போ நீங்க எதுவும் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் புயல் வருமானலாம் கேட்டுட்டு இருக்கீங்க. புயலுக்கான வாய்ப்பு இல்லை. மழை மட்டும்தான், அதுவும் மிதமான மழை மட்டுமே பெய்யக்கூடும். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.